நான் தேவனுக்காக என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் ஆராதனை. இன்றைக்கு மனிதர்கள் நாம் விலையில்லா ஆராதனையை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒருமுறை அப்துல் கலாம் இப்படியாக சொன்னார், நாம் நினைப்பது போல பூமி மட்டும் ஒரே ஒரு கிரகம், ஒரு சின்ன கிரகம், இந்த பூமி மட்டும் படைத்து அப்படியே கடவுள் விட்டிருந்திருக்கலாமே. ஆனா இத்தனை கோள்கள், இவ்வளவு அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் எதற்காக படைக்க வேண்டும்? What I believe அப்படின்னு அவர் என்ன சொல்லுகிறார், இந்த பூமி ஒழுங்காக இருக்கணும்னு சொன்னா இத்தனை கிரகங்களும் தேவைப்படுகிறதுன்னு சொன்னார். ஒரு சயின்டிஸ்ட். நமக்கு தெரியாது எதுக்காக இத்தனை கோள்களை தேவன் படைத்திருக்க வேண்டும். இந்த ஒரு கோள் சரியாக இயங்குவதற்கு தேவனுக்கு இவ்வளவு விஷயங்கள் தேவைப்படுகிறது. பிரியமானவர்களே, எல்லாமே நமக்காக அவர் பார்த்து பார்த்து செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஒரு பெரிய விலை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். அவர் தன்னுடைய நேரத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார், அவர் தன்னுடைய ஞானத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாடு முழுவதுமாகவே அவருடைய படைப்பை குறித்து வாசிக்கும் பொழுது தேவனுடைய ஞானத்தை குறித்து தான் பரிசுத்தவான்கள் சந்தோஷப்பட்டு பேசி கொண்டிருக்கிறதை நீங்கள் வாசிக்க முடியும். தேவன் தன்னுடைய ஞானத்தை எல்லாம் நமக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். எல்லாம் எதற்காகன்னு கேட்டா, நீங்களும் நானும் சந்தோஷமாய் வாழுவதற்காக, இந்த பூமியிலே வாழுவதற்காக இவ்வளவு வேலைகளை தேவன் செய்திருக்கிறார். அவர் எனக்கு எந்த அளவுக்கு தன்னுடைய ஒட்டுமொத்த எல்லாவற்றையும் கொடுக்க முடியக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கும் பொழுது நான் எப்படிப்பட்ட ஆராதனையை ஏறெடுக்கிறேன்? ஆகவேதான் ஆராதனை என்பது விலை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாம் இன்றைக்கு விலையில்லா ஆராதனையை செய்து கொண்டிருக்கிறோம். விலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆராதனையை எங்கே நாம் பார்க்கிறோம்? எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம் பாருங்க. ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்கள் ஆகி என்று வசனம் வருகிறது. ஆனா அது ஒரு கமாவோட நிக்குது. அடுத்த வசனத்துல நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் காண்பிக்கப்படுகிறது, ஒரு மாதிரி. யாரை மாதிரியாய் காண்பிக்க பவுல் சொல்லுகிறார்? இயேசு கிறிஸ்துவை. என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். இங்கு ஒரு பெரிய ஒரு சாக்ரிஃபைஸை குறித்து வசனம் சொல்லுது, தியாகத்தை குறித்து சொல்லுகிறது. தியாகம் என்று சொன்னால் என்னால் எளிதாக இழக்கக்கூடியவைகளை சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்ல முடியாது. அது வேணா sharing னு சொல்லலாம். sharing வேற. நான் வாகனத்துல போகும் பொழுது ஒரு பத்து பேருக்கு லிஃப்ட் கொடுக்க முடியும். நான் என்ன பண்றேன்னா ஷேர் பண்ணிக்கிறேன். நான் சாப்பிட்ற ஆகாரத்தை பாதி எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியும், அது sharing. நான் சம்பாதித்த பணத்துல பாதியை கூட நான் ஏழைகளுக்கு கொடுக்க முடியும், அது ஷேர் பண்றேன் நான். ஆனா சாக்ரிஃபைஸ் என்பது sharing கிடையாது. சாக்ரிஃபைஸ் என்று சொன்னால் கிடைக்காத ஒரு பொருள், நான் அதை விட்டு விட்டால் எனக்கு அது கிடைக்காது. நான் கஷ்டப்பட்டு ஒன்றை என்னுடைய வாழ்க்கையில பெற்று கொண்டிருக்கிறேன்னு சொன்னா அது எனக்கு கிடைக்காத ஒன்று, நான் விட்டுட்டேன்னா கிடைக்காது எனக்கு. ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி அதை விட்டு கொடுத்தால் அதற்கு பெயர் தான் சாக்ரிஃபைஸ். பழைய ஏற்பாட்டுல சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற வார்த்தையை குறித்து ஆண்டவர் எழுதும் பொழுது பலி, அது உயிரை கொல்லக்கூடிய அந்த விஷயத்தை குறித்து தான் அதிகமாய் அது எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு ஆடோ மாடோ பலியாக ஒப்பு கொடுக்கும் பொழுது அது திரும்பி இனி வரவே வராது, அது வாய்ப்பே இல்லை. ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் பொழுது அவர் தன்னிடத்தில் இருந்த எல்லா பொருளையும் கொடுத்து விட்டார் என்று சொல்ல முடியாது. அதை முழுமையான சாக்ரிஃபைஸ் சொல்லலாமா? முடியாது. திரும்ப கூட சம்பாதிக்க முடியும், என்றைக்காவது ஒரு நாள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கு மனிதன் மிக உச்சிதமாய் பார்த்து கொண்டிருப்பது தன்னுடைய உயிரை. அது திரும்ப கிடைக்குமா? போனா திரும்ப வருமா வராதா? நிறைய பேருக்கு அதுல ஒரு டவுட் இருக்கு, தெரியாது. ஐயோ இந்த உயிர் போனா வருமா வராதா, நமக்குள்ள ஒரு பயம் இருக்கிறது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத மறுமையின் வாழ்க்கையை, நம்மால் பார்க்க முடியாத மறுமையின் வாழ்க்கையை மனதிலே வைத்து கொண்டு இந்த உயிரை ஒருவர் துச்சமாய் கொடுக்கிறார் என்று சொன்னால் அதுதான் சாக்ரிஃபைஸ். கண்ணுக்கு தெரியாத ஒன்று. ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் அப்படித்தான் வாசிக்கிறோம். அவர் தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்தார், நமக்காக ஒப்பு கொடுத்தார். He sacrificed. வெறும் பொருளை அல்ல, நேரத்தை அல்ல, பணத்தை அல்ல, தங்களுடைய உறவுகளை அல்ல, அவர் தன்னையே சாக்ரிஃபைஸா ஒப்பு கொடுத்தார். ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார், பான பலியாக ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு ஆராதனை என்று சொல்லும் பொழுது நாம் என்ன ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய ஆராதனையில சாக்ரிஃபைஸ் இருக்கா? sharing வேணா இருக்குமே ஒழிய சாக்ரிஃபைஸ் இல்லை. இன்றைக்கு நம்ம எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண ரெடியா இல்லை. நமக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆராதனை என்று சொன்னாலே ஆலயத்துக்கு வருவதே மிகப்பெரிய ஒரு ஆராதனையாக இருக்கிறது. சாதனை என்று சொல்லுவது ஆலயத்துக்கு, அதாவது ஆலயம் என்று சொல்ல முடியாது, சபை கட்டிடம், சபை கூடுகை, சபை கூடுகைக்கு வருவதே மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கிறது. அதல்ல ஆராதனை. நம்முடைய ஆராதனையில என்னைக்குமே பலி இருக்க வேண்டும், சாக்ரிஃபைஸ் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய நேரம், நம்முடைய பொருள்கள், இவைகள் எல்லாவற்றையும் கொடுத்தால் கூட அதை சாக்ரிஃபைஸ் லிஸ்ட்ல சேர்க்க முடியாது. என்னையே முழுமையாக கொடுப்பதுதான் சாக்ரிஃபைஸ்.